நீங்கள் பேறு பெற்றவர்கள். இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, அன்னையினுடைய பக்தர்களே, வாழ்வின் இன்னல்கள், அது கொடுக்கிற சுமைகள், பல அழுத்தங்கள், இவைகளெல்லாம் பலரது முகத்தில் தெரிகின்றது. சிலர் கண்ணீரோடு அன்னையினுடைய ஆலயத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். எத்தனையோ முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் வெற்றி பெறவில்லை என்கிற கவலையோடு இங்கே இருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்கிற செய்தி நமக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி நாம் பேறு பெற்றவர்கள்? நமது கண்ணீரை கேட்பதற்கு, நமது அழுகுரலை கேட்பதற்கு, வாழ்வின் தடைகளை தாண்டி நடைபெறுவதற்காக, நாம் எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெறுவதற்காக நமக்காக பரிந்து பேசுகிற அன்னை நமக்கு இருக்கிறாள். எனவே நாம் பேறு பெற்றவர்கள். அன்னை மிகுந்த இரக்கம் கொண்டவளாக நம் ஒவ்வொருவருடைய தேவைகளுக்காகவும் தனது அன்பு மைந்தனிடத்திலே பரிந்து பேச எப்பொழுதும் இருகரம் விரித்தவராக நம்மை அழைத்து கொண்டிருக்கிறார். எனவே நாம் பேறு பெற்றவர்கள். அன்னை மரியாள் நம் தாய் மிகவும் இரக்கம் நிறைந்தவளாக இருந்தாள் என்பது மட்டுமல்ல, இருக்கிறாள் என்பது மட்டுமல்ல, அவளை தேர்ந்தெடுத்த தந்தை கடவுள் எவ்வளவு இரக்கம் நிறைந்தவர் என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் நாம் பேறு பெற்றவர்கள் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். அன்னை கன்னிமரியாள் தனது வயிற்றிலே கருத்தாங்கிய இறைமகன் எவ்வளவு இரக்கம் நிறைந்தவர், நம்மை மீட்பதற்காக என்ன செய்தார் என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் நாம் இன்னும் அதிகமாக பேறு பெற்றவர்கள் என்பதை உணர்ந்து கொள்வோம்.
இந்த பாட்டு வந்து வேளாங்கண்ணியில் எல்லாருமா சேர்ந்து ஒரு முறை பாடுவாங்க. நீங்கள் இந்த பல்லவி அன்னை இந்த லைன் இந்த கடைசி லைன் மட்டும் ரெண்டு முறை பாடுங்க.
அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு உணர்த்துகின்றன.
எல்லாருமா சேர்ந்து தான் பாடி முடிச்ச உடனே சவுண்டாக எடுப்பாங்க. அதன் பிறகு மறையுரைகள் புனிதம் சொல்லிட்டு.
இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், பவுலடியார் யூத மக்களிடையே பழைய உடன்படிக்கை நூலில் நடந்த அனைத்தையும் மிகச் சுருக்கமாக கொடுக்கிறார். கடவுளினுடைய இரக்கம் எப்படி மேன்மையான இரக்கமாக இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறார். தனது அன்பு மக்கள் கண்ணீரோடும் அழுகையோடும் இருக்கிற போது அவர்களுடைய அழுகையை கேட்டு ஓடி ஒளிகிற கடவுள் தந்தையாக அவர் இல்லை. அவர்களுடைய குரலை கேட்டு கீழே இறங்கி வருகிற இரக்கம் நிறைந்த கடவுளாக இருக்கிறார். நாம் துன்புறுகிற போது, அழுகிற போது நம்மை தவிக்க விடுகிற கடவுள் இல்லை அவர். மோயீசனை தேர்ந்தெடுத்து எரியும் முட்புதரின் வழியாக இருக்கிறவர் நாமே என்று சொன்னார். நான் உங்களோடே இருக்கிறேன், உங்களுடைய துன்பங்கள் ஊடே நடக்கிறேன், எனவே நான் உங்களை விட்டு ஒருபோதும் தொலைவில் இல்லை, உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன் என்று சொல்லி நம்மோடு நடக்கிற கடவுள் அவர். எப்படி அவர் அவர்களோடு முழுவதுமாக பழைய உடன்படிக்கை நூலிலே அவர் நடந்தார், அவர் எப்படி உறுதியை கொடுத்தார், அந்த உறுதிகளை எப்படி காப்பாற்றினார் என்பதை பவுலடியார் மிகச் சுருக்கமாக சொன்னார். தான் தெரிந்தெடுத்த மக்களை ஒருபோதும் அவர் திக்கற்றவர்களாக விடாமல் அவர்களோடு நடந்தார். அவர்களுக்கு தேவை இருக்கிற போது இறைவாக்கினர்களை அனுப்புகின்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக தனது அன்பு மகனை அவர் வாக்களித்தபடியே அவர் நமக்கு கொடுக்கிறார் என்கிற செய்தியை முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். நமது கடவுள் நம்மை திக்கற்றவராக விடுகிற கடவுள் அல்ல. எத்துணை துன்பங்கள் தடைகள் நமது வாழ்க்கையிலே இருந்தாலும், வேதனைகளை நாம் அனுபவித்தாலும், பிரச்சனைகளை சந்தித்தாலும், நீங்கள் அவைகளை தனியாக சந்திக்கவில்லை. நம்மோடு கடவுள் நடக்கிறார், நம்மோடு கடவுள் உடன் இருக்கிறார். மோயிசுக்கு கொடுத்த கட்டளையை, அந்த வெளிப்படுத்துதலை நமக்கும் இன்றைக்கு சொல்லுகிறார், இருக்கிறவர் நாமே என்று. எனவே நாம் நம்பிக்கையோடு இருப்பதற்கு அழைக்கப்படுகின்றோம். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. கடவுள் இரக்கம் நிறைந்த கடவுளாக, உடன் நடக்கிற கடவுளாக இருக்கிறார். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே, நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரும் சொல்லுகிறார், இருக்கிறவர் நாமே. பழைய உடன்படிக்கை நூலிலே மோசேவுக்கு வெளிப்படுத்ததைப் போல இன்றைய நற்செய்தியிலும் ஆண்டவர் சொல்லுகின்றார், நாமே இருக்கிறவர். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நம்மோடு கூட இருந்து வழி நடத்துகிற கடவுளாக இருக்கிறார். கடவுள் தந்தை நமக்கு நம்பிக்கையை கொடுக்கிறார் என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை போல நமது உடலை எடுத்தவராக, வாழ்வின் இன்னல்களை அனுபவித்தவராக, தடைகளை சந்தித்தவராக, நம்மை போல கீழே விழுந்து நம் ஒவ்வொருவருக்கும் மிக பெரும் முன்மாதிரியாக மனித வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார். நாம் பேறு பெற்றவர்கள். கடவுள் நம்மோடு இருக்கிறவர், நம்மை போல இருக்கிறவர், நம்மை போல அனுபவித்து நம் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து நம்முடைய மீட்பிற்காக தன்னுடைய வாழ்வை கொடுத்த கடவுள் நமது கடவுள் என்றால் நாம் எவ்வளவு பேறு பெற்றவர்கள். இன்றைக்கு நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம், கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் எப்படி முன்மாதிரியாக இருக்கிறார். இன்றைய நற்செய்தி இப்படித்தான் தொடங்குகிறது, அவர்களுடைய பாதங்களை கழுவிய பின். கடவுள் மேன்மை தாங்கிய கடவுள், உயரத்தில் விண்ணகத்தில் இருக்க வேண்டிய கடவுள் நமது மத்தியிலே இருந்து எது மனித வாழ்க்கைக்கு தேவையானது, எது மனித வாழ்க்கைக்கு பெருமையை கொண்டு சேர்க்கும் என்பதை இன்றைக்கு வெளிப்படுத்துகிறார். பாதங்களை கழுவுகிறார். தனது சீடர்களுடைய, மனிதர்களுடைய, அவரை விட குறைவான, அவர் தலைவராக இருக்கிறார், மெசியாவாக இருக்கிறார், அவர் தெரிந்தெடுத்த அந்த சீடர்களுடைய பாதங்களை கழுவுவதன் வழியாக, தன்னுடைய வாழ்க்கையில் பணிவின் வழியாக பெருமை வரும் என்பதை தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
நம்முடைய வாழ்க்கையிலே பணம் நமக்கு பெருமை சேர்த்து விடாது, நாம் வகிக்கிற பதவி நமக்கு பெருமை சேர்த்து விடாது. நாம் எப்படி தாழ்ச்சி உள்ளவர்களாக மற்றவர்களுடைய நலன்களுக்காக, மற்றவர்கள் வாழ்வு பெறுவதற்காக நாம் நம்மை தாழ்த்தி கொள்கிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு பெருமை வரும் என்பதை ஆண்டவர் இயேசு நமக்கு சுட்டி காட்டுகிறார். நாம் வாழ்வு பெறுவதற்காக, சீடர்கள் வாழ்வு பெறுவதற்காக அவர் அவர்களுடைய பாதங்களை கழுவி நமக்கு மிக பெரும் முன்மாதிரியாக இருக்கிறார். நாம் பேறு பெற்றவர்கள். அன்பிற்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை சொத்து தகராறிலே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்தோ பணமோ உங்களுடைய சகோதரர்களோ சகோதரிகளோ அல்லது வேறு யாரோ எடுத்து கொண்டிருக்கலாம். மனக்கவலையோடு நீங்கள் இருக்கலாம். ஆனால் அது நிச்சயமாக உங்களிடம் வந்து சேரும். ஆனால் அதே சமயத்திலே நமக்கு பெருமை சேர்த்து தருவது என்பது இது அல்ல. நம் ஒவ்வொருவருக்கும் உண்மையான நிலையான வாழ்வை கொடுக்கக்கூடியது என்பது மிகுந்த பணிவோடு மற்றவர்கள் வாழ்வு பெறுவதற்காக நாம் உழைப்பதுதான். அதைத்தான் சொல்லுகிறார் ஆண்டவர், என் தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகின்றேன். எனவே நான் என் தந்தையினுடைய விருப்பத்தை ஏற்று இப்படி நான் வாழ்ந்ததைப் போல நீங்களும் இப்படி வாழ வேண்டும். இதை நீங்கள் புரிந்து கொண்டு அதன்படி நடப்பீர்கள் என்றால் நீங்கள் பேறு பெற்றவர்கள். அதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே மிக தெளிவாக அவர் சொல்லுகின்றார். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவர் செய்வதைப் போல நாம் நடந்தால் பேறு பெற்றவர்கள். கேட்பது மட்டுமல்ல, பார்ப்பது மட்டுமல்ல, இன்றைக்கு இதை நமது வாழ்க்கையிலே பின்பற்றுவதற்கும் அழைக்கப்படுகின்றோம். அதற்காகவே ஆண்டவர் நம்மை அனுப்புகின்றார். தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகின்றேன். எனவே இயேசு கிறிஸ்துவினுடைய உண்மையான சீடர்களாக நாம் வாழ்கிறோம் என்றால் அவருடைய வார்த்தைகளை கேட்கிறோம், அதன்படி நடக்க வேண்டும். அப்படி நடக்கிற போது நமக்கு வாழ்வினுடைய உன்னதத்தை உணர்ந்து கொண்டவர்களாக இருப்போம் என்கிற செய்தியை கடவுளே நமக்கு கொடுக்கிறார். இந்த அடிப்படையிலே நாம் வாழ வேண்டும். பல சமயங்களிலே இது மிகவும் கடினமான ஒன்றாக நமக்கு தோன்றுகிறது. எப்படி நாம் மனிதர்கள், துன்புறுகிற மனிதர்கள், மற்றவருடைய வாழ்விற்காக நாம் உழைக்க முடியும்? மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் இதை பார்த்திருப்போம். 82 வயதிலே, வயது முதிர்ந்த நிலையிலே, நடப்பதற்கு கூட அவர் இயலாத நிலையில் அவர் செய்த காரியங்களை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி தெற்கு சூடான் நாட்டு தலைவர்களை அவர் அங்கே வரவழைத்து, உள்நாட்டு போரிலே ஏறக்குறைய லட்சக்கணக்கான மக்கள் அங்கே இறந்து போனார்கள். எனவே அந்த தலைவர்களுக்கு முன்னால் அவர் சாஷ்டாங்கமாக விழுந்து தன்னுடைய தலைவர், நான் நம்புகிற கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவுகிறார், அவர் என்னை அனுப்புகிறார், நான் அவரை புரிந்து கொண்டு அவரை பின்பற்றி நடக்க வேண்டும் என்கிற நிலையிலே அந்த தெற்கு சூடான் நாட்டு தலைவர்களுடைய பாதங்களிலே மீண்டும் விழுந்து எழுந்து, மீண்டும் விழுந்து எழுந்து, தயவு செய்து எனது சகோதரர்களே அமைதியை கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். எந்த திருத்தந்தையும் இதுபோல மற்றவருடைய பாதங்களிலே சாஷ்டாங்கமாக விழுந்ததில்லை, அவருடைய பண்பாட்டிலே அது இல்லை. ஆனால் கிறிஸ்துவனுடைய சீடர் என்கிற நிலையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற செய்தியை நான் புரிந்து கொண்டேன், எனவே அதை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று தாழ்ச்சியோடும் பணிவோடும் அவருக்காக அல்ல, அவரை சுற்றி இருக்கிற அவர் தெரியாத அந்த மக்களுடைய வாழ்விற்காக, அமைதிக்காக அவர்களுடைய பாதங்களிலே கீழே விழுந்தார். இதுதான் பணிவு, இதுதான் தாழ்ச்சி, இதைத்தான் நாம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். எனவே அன்பிற்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, இன்றைய நற்செய்தியினுடைய அடிப்படையிலே நமது வாழ்க்கையிலே எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி அச்சமுற தேவையில்லை, கலக்கமுற தேவையில்லை. கடவுள் நம்மோடு இருக்கிறார், நம்மோடு உடன் இருக்கிறார், நம்மை விடுவிப்பதற்கான இறை வாக்கினர்களை அல்லது நண்பர்களை நமக்கு அனுப்புவார் என்கிற நம்பிக்கை செய்தி இருக்கின்றது. நம்மை மீட்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை போல வாழ்ந்திருக்கிறார். எனவே இந்த உலகம் எவ்வளவு கவலைகளையும் தடைகளையும் கொடுத்தாலும் நம்மால் அவைகளையெல்லாம் மீண்டு வர முடியும் என்கிற நம்பிக்கை செய்தியை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது வாழ்க்கையின் வழியாக கொடுக்கிறார். மூன்றாவதாக நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தூதுவராக அனுப்புகிறார். நாம் எப்படி வேண்டுமானாலும் இங்கே வந்திருக்கலாம். இங்கிருந்து செல்லுகிற போது ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொண்டவர்களாக இங்கிருந்து அவருடைய தூதர்களாக நாம் சென்றோம் என்றால், நம்மை அவருடைய செய்தியை நம்முடைய வாழ்க்கையின் வழியாக, பணிவின் வழியாக மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாக நாம் வாழ்ந்தோம் என்றால் இதைவிட பேறு நமக்கு எதுவும் இல்லை. எனவே இன்றைய திருப்பலியிலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையை அதிகப்படுத்துவதற்கும் நற்செய்தியின் நல் தூதுவர்களாக வாழ்வதற்குமான அருளை இறைவன் தொடர்ந்து தர வேண்டும் என்று இந்த பலியிலே மன்றாடுவோம்.